வாழ்க வையகம், வாழ்க வளம். நினைத்தாலே முக்தி தரும் tiruvannamalai யில் தங்கி Girivalam வந்து அண்ணாமலையாரை தரிசித்து, உண்ணாமுலையம்மனை தரிசித்து, அடிமுடி சித்தர் ஜீவ சமாதியை தரிசித்து, இடைக்காடார் சித்தருடைய ஜீவ சமாதியை தரிசித்து, பல சித்தர்கள் வாழ்ந்த பூமியான இந்த tiruvannamalai யில் உள்ள ஒன்பது லிங்கங்களையும் தரிசித்து, பல ஞான தபோதனர்கள் வந்த இந்த கிருவண்ணா tiruvannamalai கிரிவல பாதையில் உள்ள முக்கியமான பரிகார நந்தி, உண்ணாமுலை தாயார் கோவில், இந்திரலிங்கம் தொடங்கி ஈசானிய லிங்கம் வரை அனைத்து லிங்கங்களையும் நமது வாகனத்திலே சுற்றி பார்த்து நமது அன்னதான சேவையும் நீங்களே காய்கறி வாங்கி வந்து, அரிசி பருப்பு வாங்கி வந்து செய்து அதை மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணி மூட்டு வலிக்கு சூப்பு தந்து, மூட்டு வலிக்கு தைலம் தந்து, குடிக்க மினரல் வாட்டர் தந்து, சாப்பாடு போட்டு அவங்க குறைகள் என்னான்னு கேட்டு, உண்மையிலேயே அடியார்களுக்குள் தான் அவனே இருக்கின்றான். ஆகவே உங்களுக்கு tiruvannamalai க்கு வரணும்னு எண்ணம் இருந்தா, முக்தி அடையணும்னு எண்ணம் இருந்தா, ஏனென்றால் இது முக்தி ஸ்தலம், நினைத்தாலே முக்தி. ஸோ அந்த மாதிரி முக்தி தலமான இந்த tiruvannamalai க்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து எங்க யூடியூப் சேனல்ல நம்பர் இருக்கும், தேடி பார்த்து வாங்க. இங்கே வந்தீங்கன்னா காலையில மூலிகை கஞ்சி தரும், மத்தியானம் ஆயிரம் பேருக்கு இட்லி சாம்பார், சாம்பார் சாதம், தயிர் சாதம் ஏதோ ஒன்று. அதே மாதிரி மூட்டு வலிக்கு சூப்பு தரும், மூட்டு வலிக்கு தைலம் தரும், மூட்டு வலிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் தரும், குடிக்க மினரல் வாட்டர் தரும். இந்த சேவை தொடர்ந்து செய்கிறோம். இதே போல பௌர்ணமி அன்னைக்கு சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்ற சேவைகள் செய்கிறோம். பௌர்ணமி சேவைக்கு வந்து எங்களோட இணைந்தாலும் சரி, தினசரி சேவையில எங்களோட இணைந்தாலும் சரி, இதுல ஒரு பெரிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, உங்க நட்சத்திரத்தன்று வாங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் இருக்கும். எனக்கு நட்சத்திரமே தெரியல அப்படின்னா பரவாயில்ல, அபிஜித் நட்சத்திரம், அதுக்குண்டான நேரம், அதுக்குண்டான காலம், அதுக்குண்டான மந்திரங்கள் நான் சொல்லித்தரேன். இப்போ உங்க நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னா நட்சத்திர பரிகார யாகம் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது உங்க திதி என்ன, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லித்தரேன். உங்க கர்ணநாதன் என்ன, அந்த கர்ணநாதனுக்கு நீ என்ன படம் மாட்டணும், எந்த படத்தை நீ பார்க்கணும், நீ எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சா வளருவ. இப்போ நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, நீர் ராசி, நான்கு ராசிகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நெருப்பு ராசிக்கார் வந்து நீர் ராசி வேலை செஞ்சார்னா அது தோத்து போயிடும். நீர் ராசிக்கார் வந்து நெருப்பு ராசி, அதாவது பேக்கரி, ஹோட்டலு இது போல வச்சாருன்னா தோத்து போயிடுவார். நெருப்பு ராசிக்காரு ஹோட்டலு, அன்னதானம், ஏன்னா தர்ம ராசி அது, ஹோட்டலு, அன்னதானம் இது போல வேலைகள்லாம் செய்தாருன்னா முன்னுக்கு வந்துடுவார். நீர் ராசிக்காரு மோர், எண்ணெய், பால், தயிர், ஜூஸ் கடை இது போல வச்சா முன்னுக்கு வந்துடுவார். கர்ம ராசி காமராசின்னு இருக்கு, அவங்க என்ன செய்யணும்? இது போல வாழ்க்கையில நுட்பமான சில ரகசியங்களை தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை ஒளிர வேண்டும் என்றால் தயவு செய்து சொல்றேன், நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பல ரகசியங்கள் இருக்கு. ஒண்ணு, உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு வந்தீங்கன்னா நட்சத்திர பரிகார யாகம் செய்தீங்கன்னா அன்னைக்கு உங்க பரிகார மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடையலாம். ரெண்டாவது, அன்னைக்கே நீங்க பண்றது மட்டும்தான் அன்னதானம், அன்னைக்கு நீங்க வணங்குறது மட்டும்தான் வழிபாடு, அன்னைக்கு நீங்க செய்கிறது மட்டும்தான் உதவி. இது உங்களுடைய புண்ணிய வங்கியில் போய் சேரும். ரெண்டாவது, உங்க திதி அன்னைக்கு என்ன செய்யணும் பார்த்தா விதி மாறிடும். உங்க கர்ணநாதனை பார்த்தீங்கன்னா காரியம் சித்தி ஆகும். உங்க யோகத்தை பார்த்தீங்கன்னா நீங்க யோக யோகத்துக்கு அதிபதி ஆகிடுவீங்க. ஆகவே உங்களுக்கு இந்த காணொலி நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற உனக்கு எண்ணம் இருந்தா, இந்த காணொலி உன் கண்ணில் பட்டா நிச்சயம் tiruvannamalai க்கு வாங்க. இது ஒரு தொடர், சங்கிலி தொடர். நட்சத்திரம் அன்னைக்கு வரணும், நட்சத்திரம் அன்னைக்கு அன்னதானம் பண்ணணும், நட்சத்திரம் அன்னைக்கு நட்சத்திர பரிகார மந்திரம் பண்ணணும், யாகம் பண்ணணும். இது பண்ணிட்டு இதுக்கப்புறமா அன்னதானம் பண்ணிட்டு Girivalam பாதை ஃபுல்லா சுத்தி வந்துட்டு குரங்குகளுக்கு, நாய்களுக்கு, இது போல அத்தனை பேருக்கும் உங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு, உங்களால முடியல நான் வரேன் அப்படின்னா ஓகே, தாராளமா வாங்க. இங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச சேவையை செய்துட்டு உங்க நட்சத்திரம் அன்று வந்தீங்கன்னா உங்க பரிகாரமும் முடிச்சுட்டு கிரிவலமும் முடிச்சுட்டு முக்தி பெறத்துக்கு வழிகாட்டுறேன் வாங்க. இது சாதாரண வீடியோ இல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ற எத்தனையோ பேர் இருப்பாங்க, எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, முன்னேறவே இல்லை. காரணம் ஜோதிடத்துல எதனா ஒரு சூட்சம் இருக்கும், அதை கண்டுபிடிச்சு தர்றதுக்கு சாஸ்திரம் படிச்ச ஒரு ஜோதிடர் வேணும். ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய ரகசியம் இதுக்குள்ள இருக்குது. அப்போ ரகசியம் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும், வாழ்வில் முன்னேற முடியும். எவ்வளோ பேர் திறமைசாலிகள் இருக்கிறாங்க, ஆனா முன்னேறவே இல்லை. காரணம் என்ன, அவங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியதே தெரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்க கூடாததெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. ஆக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நான் இப்ப சொல்ற விஷயம்தான். ராசி, நட்சத்திரம், கரணம், யோகம், திதி, இதை அஞ்சையும் தெரிஞ்சுக்கணும். இதுல அஞ்சுல எது ஃபெயிலியர் ஆனாலும் உங்க லைஃப்ல நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி, பல நாட்களை செலவு பண்ணி, பல வருஷங்களை செலவு பண்ணி ஜோதிடம், சாஸ்திரம், நாடி அறிவியல், சித்த வைத்தியம், யோகம், இது போன்ற பல விஷயங்களை கத்துன்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஆகவே உங்களையும் முன்னேற்றுவதற்காக தான் வந்திருக்கிறேனே தவிர எனக்கு வருமானம் பண்றதுக்காக இந்த வார்த்தையை பேசவில்லை. நான் என் குருநாதர் வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்லிக் கொடுத்த உடற்பயிற்சி, யோகா, தியானம், காயகல்பம், அகத்தாய்வு, இந்த காயகல்பத்துல சித்தி அடைஞ்ச பிறகுதான் இந்த நிலைக்கு நான் வந்திருக்கேன். இன்னொருத்தருடைய துன்பத்தையும் இன்னொருத்தருடைய கஷ்டத்தையும் எங்ககிட்ட சொன்னா என்கிட்ட சொன்னா என்ன தீர்வுன்னு டெஃபினட்டா என்னால சொல்ல முடியும். ஏன், அவனுடைய மொத்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவேன். இவர் என்ன ராசி, இவர் என்ன செய்யணும், இவர் வாழ்க்கையில எங்க போய் மாட்டிட்டு மாட்டிட்டு இருக்காரு, அந்த சிக்கலை ஒரு இது எப்படி ரிலீஸ் பண்ணும், இந்த ரகசியங்கள்லாம் தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் மக்கள் போகணும். எல்லா சாமியார்கிட்ட போங்க, வேணான்னு சொல்ல. ஆனா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எங்க தெளிவு கிடைக்கும்னு தெரியும், அதை தெரிஞ்சுக்கங்க. முதல்ல விஷயம் சைவமா நீங்க இருக்கணும். முதல்ல விஷயம் கெட்ட பழக்கத்துக்கு அடியாம அடிமையாகாம இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் உங்ககிட்ட இருந்தா உங்களை கண்டிப்பா முன்னேற்றிடலாம். நான் சொல்றது உண்மை. முதல்ல சைவமா இருக்கணும், ரெண்டாவது கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாம அடிமையாகாம இருக்கணும். ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆனா கூட பரவாயில்ல, ஒழுக்கம் இருந்தா போதும், கண்டிப்பா மேல வந்துடுவீங்க. ஒழுக்கம் மட்டும் இருந்தா, ஐயா ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, உங்கள்கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்தா கூட காலி பண்ணிடுவேன். ஆனா நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய டெக்னிக்கை கற்றுக் கொடுத்தோன்னா கண்டிப்பா நீங்க ஸ்டாண்ட் பண்ணி நிக்கலாம். அதுதான் முக்கியம். ஒருவனுக்கு பசிக்கு உணவு கொடுக்கறது வேற விஷயம், அவனையே அவன் சம்பாதிச்சு சாப்பிட வச்சு அவன் மூலியமா பத்து பேருக்கு உதவி செய்ய வைக்கிறது தானே முக்கியம். இப்ப அதை தான் செய்துட்டு இருக்கணும், வேற ஒண்ணும் இல்லை, அதை தான் செய்யறோம். ஒருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி செய்வதை விட பணத்தை எப்படி சம்பாதிக்கணுன்ற டெக்னிக்கை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இங்க இருக்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் தவறாமல் tiruvannamalai க்கு என்னை வந்து சந்திங்க. வரும்போது உங்க ஜாதகத்தை கொண்டு வாங்க. இல்லை என்றாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, மாசம், வருஷம், டைம், பிறந்த ஊர் தெரிஞ்சா போதும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, நீங்க என்ன செய்ய வேண்டும், எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்கன்ற தெளிவா சொல்றேன். நீங்க தெரிஞ்சு கொண்டு இங்க நடக்கிற நட்சத்திர பரிகாரத்துல கலந்துக்கிட்டு, அன்னதானத்துல கலந்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க சொல்லலாம், என்கிட்ட பணம் இல்லை வாங்க, அதை பத்தி கவலை இல்லை. நன்றி.